இன்னைக்கு பார்க்கக்கூடிய நாயன்மார் கண்ணப்ப நாயனார். கண்ணப்ப நாயனார் அற்புதமான மனிதர். கண்ணப்ப நாயனார் அற்புதமான மனிதர். அவருடைய வாழ்க்கை வரலாறை நீங்க எல்லாம் படிக்கணும். நான் சொல்வதை தாண்டி நீங்க எல்லாம் புத்தகங்கள்ல படிக்கணும். புத்தகங்கள்ல படிக்கிறது மூலமா நீங்க உணர முடியும் அவர் எப் அவருடைய அன்பு எப்படி இருக்கிறது, அந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பு, அந்த இறைவன் மீது செலுத்தக்கூடிய அந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பு என்பதை நீங்கள் படித்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு அன்பு. அவருடைய நாடு என்னன்னா பொத்தப்பி நாடு. பொத்தப்பி பொத்தப்பி நாடு, உடுப்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர். பொத்தப்பி நாடு, உடுப்பூர் அப்படிங்கிற ஊர். இந்த ஊர்ல நாகன் தத்தை, நாகன் தத்தை இந்த இருவருக்கும் மகனாக பிறக்கிறார். இந்த இருவருக்கும் மகனாக பிறக்கிறார். அவருடைய பெயர்தான் திண்ணனார். அவருடைய பெயர் திண்ணனார். ரொம்ப அற்புதமாக வளர்கிறார். வேடுவர் குலத்தைச் சேர்ந்தவர்கள். திண்ணனார் வேடுவர் குலத்தைச் சேர்ந்தவர்கள். காட்டிலே வேட்டையாடி வாழக்கூடியவர்கள். காட்டுல ஒரு ராஜ்யமே நடக்குது, அங்க மன்னனாக இருக்கிறார். மன்னன் அப்படி ஒரு சிறப்பு. இப்ப இவர் வளர்றார், வளர்ந்து வர்றார். வளர்ந்து வந்தா இவருக்கு இப்ப முடி சூட்டணும், முடி சூட்டணும். முடி சூட்டி அங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேட்டைக்கு அனுப்புவாங்க. முடி சூட்டி வேட்டைக்கு அனுப்புவாங்க. ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசுல வேட்டைக்கு அனுப்புவாங்க. வேட்டைக்கு அனுப்புனா வேட்டையாடணும், அதான் அவங்களுடைய வழக்கம். அதான் முடிசூட்டு விழா அங்கே. அப்படி இந்த திண்ணனாருக்கு முடிசூட்டு விழா நடக்குது. முடிசூட்டு விழா முடிந்து இவரோடு இரண்டு பேர் போறாங்க காட்டுக்கு. இரண்டு பேர் போறாங்க. இரண்டு அமைச்சர்களை கூட அனுப்பி வைக்கிறார். அந்த இரண்டு அமைச்சர்கள் யாருன்னா நாணன் காடன் கூட அனுப்புறாங்க. இப்ப மூணு பேரும் காட்டுக்கு போறாங்க.
மூணு பேரும் காட்டுக்கு போறாங்க, வேட்டையாடணும். காட்டுல தேடுறாங்க, எங்கேயுமே விலங்க காணோம், பன்றிய காணோம். இப்ப பன்றிய வேட்டையாடணும், பன்றி எங்கேயுமே வரல. இப்படியே தேடி அலையும் போது ஒரு இடத்துல பன்றிய பாக்குறாங்க, காட்டு பன்றிய பாக்குறாங்க. காட்டு பன்றி. அந்த பன்றி பயங்கரமான சேட்டை பிடிச்சது, பயங்கரமான சேட்டை பிடிச்சது. அப்படியே உருமிக்கிட்டு திமிரிக்கிட்டு வருது. திமிரிக்கிட்டு அங்கே இருந்து உடியாந்தத இந்த திண்ணனார் பாக்குறாரு. கிடைச்சிருச்சுடா விலங்கு, விலங்கு கிடைச்சிருச்சு, பன்றி மாட்டிக்கிச்சு அப்படின்னு விரட்டி போறாரு, விரட்டி போறார். விரட்டி போனா அப்படியே அது பயங்கரமா வேகமா ஓடுது, வேகமா ஓடுது. இவரும் விடல, விரட்டி போறாரு. போனா அடுத்த நாட்டுக்கு போயிட்டார், அடுத்த நாட்டுக்கு போயிட்டார். காலத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாடு, அந்த மலை, அந்த காட்டுக்கு போயிட்டார். இவர் ஊரை விட்டு, இவருடைய நாட்டை விட்டு அடுத்த நாட்டுக்கு போயிட்டார். விரட்டி போறார். இந்த பன்றி ஓடுன வேகத்துல களைச்சு போய் நிக்குது. இவர் பின்னாடியே ஓடி போய் முன்னாடி வந்து நிக்கிறார். இப்போ ஒரு கேள்வி இந்த இடத்துல, பின்னாடியே ஓடுனவரு தம்புரா தூணில இருக்கக்கூடிய அம்பெடுத்து விட்டு அந்த பன்றியை கொல்ல வேண்டியதானே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. வீரர்கள் அப்படி கொல்ல மாட்டாங்க. முதுகுக்கு முதுகுக்கு பின்னாடி குத்தக்கூடியவன் வீரனே இல்லை. அது விலங்கா இருந்தான்னா போர் வீரனா யாரா இருந்தா என்ன, நேருக்கு நேர் தான். அதனாலதான் இவர் பின்னாடி வந்து அம்பு விடலை. ஓடி களைத்து நிற்கக்கூடிய பன்றிக்கு முன்னாடி போய் நின்று பன்றி அம்பை விட்டு கொல்றார், முடிச்சிட்டார். இப்ப இந்த ரெண்டு பேரும் வர்றாங்க, கூட போனாங்கல்ல நாணனும் காடனும், இந்த ரெண்டு பேரும் வர்றாங்க. வந்து எப்பா இந்த பன்றி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற போது இந்த நாணன் சொல்றாரு, பன்றியை இங்கே சுட்டு சாப்பிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்களுடைய தொழில் அது, அவங்களுடைய வேலை அது, படிப்பறிவு இல்லை, குல தொழில் அது. அப்ப அந்த பன்றியை இங்கே சுட்டு சாப்பிட்டுருவான் அப்படின்னு சொல்லையில, சரிப்பா காடன் நீ என்ன பண்ற, இந்த பன்றியை எடுத்துக்கொண்ட சுடு அப்படின்னு சொல்றான். பக்கத்துல ஒரு பொன்முகிலி ஆறு ஓடுதுங்க. இந்த பொன்முகிலி ஆறுல போய் தாகமா இருக்கு, தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போய் தண்ணியை குடிக்கிறாரு. குடிச்சிட்டு அப்படியே நிமிர்ந்து பார்க்கிறாரு. அப்படியே அந்த மலையில, காலத்தி மலையில ஒரு கோவில் தெரியுதுங்க, ஒரு கோவில் தெரியுது.
காளத்தி அப்பர் அந்த கோவில் தெரியுது அங்கே. இப்படியே நிமிர்ந்து பார்க்கிறார். இதுவரைக்கும் இவர் கோவிலை பார்த்ததில்லை. இப்ப கோவிலுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. வேட்டையாடுறதான் இவருடைய வேலை. அப்ப இப்படி பார்த்த உடனே மேலே ஏதோ ஒரு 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 கோவில் மாதிரி தெரியுதே, இது என்னது அப்படின்னு கேட்குறாங்க. அது கோவில்பா, நானும் உங்க அப்பாவும் இங்க வருவோம், வந்து வேட்டையாடிட்டு போவோம். அங்க பார்த்தா ஒரு அந்தணர் வருவாரு. ஆமா, சிவகோசரியர், நான்கு மறை வேதங்களை கற்று உணர்ந்தவர்கள். அந்த காளத்தி அப்பருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி எல்லாமே பண்ணி அங்கே வந்து மந்திரங்கள் சொல்லி ஒவ்வொரு நாளும் அங்கே அபிஷேகம் நடக்கும். நானும் உங்க அப்பாவும் வந்திருக்கையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வருவோம், காளத்தி அப்பர் அங்கே வீற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இவர் இதுவரைக்கும் பார்த்ததே கிடையாது. யாரு? திண்ணனார். இப்ப அந்த கோவிலுக்கு போறாருங்க. மலை மேல போறார், மலை மேல ஏறுறார். இவரும் கூடவே போறார். வேணா திண்ணனாரே வேணா அப்படின்னு இவர் சொல்றார், கேட்கல. போவோம், போய் என்னதான் இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு போறாருங்க. மலை மேலே ஏற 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 இவருக்கு உடம்புல ஏதோ ஒரு ஆகுது, ஏதோ ஒரு மாய ஒரு உடம்புல ஒரு மாற்றம் தெரியுது. அப்படி ஒரு ஈர்ப்பு, வைப்ரேஷன். போறார், உள்ள போறார். கோவிலுக்கு உள்ள போய் பார்த்த உடனே, காளத்தி அப்பரை பார்த்த உடனே ஆச்சரியமா இருக்கு இவருக்கு. இது வரைக்கும் பார்த்ததில்லை. இந்த காளத்தி அப்பர் எம்பெருமான் ஈசன் அந்த காளத்தி அப்பரை பார்த்த உடனே அப்படியே மயங்கி போய் நிற்கிறார். கண்ணீர் வருது அவருக்கு. ஆஹா, இப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லையே, இப்படி ஒரு ஆலயத்தை இந்த கோவிலை நான் பார்த்ததே இல்லையே, இதுக்குள்ள இப்படி ஒரு ஆள் இருக்கிறாரே. அப்படியே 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 உருகி போறாருங்க, உருகி போறாருங்க, உருகி போறாருங்க. எம்பெருமான் ஈசனை பார்த்தோன்னா உருகி போறார். ஆகா, உனக்கு நான் ஏதாவது பண்ணணுமே, ஏதாவது பண்ணணுமே, நீ சாப்பிட்டியா, நீ சாப்பிட்டியா இல்லையா என்ன கேட்கிறாருங்க, பேசுறாரு. பார்த்த உடனே அப்படியே மெய் உருகி போறாரு. அப்படி ஒரு உணர்வு, அப்படி ஒரு அன்பு ஏற்படுது. நீ சாப்பிட்டிருக்க மாட்ட, நீ சாப்பிட்டிருக்க மாட்ட, இந்த மலையில, இந்த காலத்தி மலையில.